பண்ணுகிறேன், என்னன்னு தெரியல. என்னதுமா அது?
பச்சை பயிறு உருண்டை.
பச்சை பயிறு உருண்டைனாக்கா?
அது பச்சை பயிறு இது பண்ணிட்டு பேர் தெரியலையே.
இல்லை, டிஷ்ஷு செய்கிற ஏதோ அது பேர் சொன்னால் தானே தெரியும் எங்களுக்கு.
பேர் தெரியல.
பச்சை பயிர் பொங்கல்.
ஏ, உங்களுக்கு என்ன பேர் தெரியுமாடா?
இவனுக்கு தண்ணி கேன் மட்டும் தான் தெரியும்.
எனக்கு தனி காட்டு பேர் தான் தெரியும், வேற எதுவுமே தெரியாது.
தெரியாது.
எனக்கு பச்சை பயிறு, பச்சை பருப்பு போலி வந்து தட்டி போடுவாங்க.
பூக்கோழி
இது உருண்டை உருண்டை போண்டா மாதிரி போடுவாங்க.
பருப்பு போலி.
அது பருப்பு போலி வந்து தட்டையாக போடுவாங்க.
ஆமாம்.
இது வந்து உருண்டை உருண்டை போண்டா மாதிரி போடுவாங்க.
வேண்டாமே, சின்ன சின்னதாக பெருசா
ஆஹா.
அது ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரி செய்கிறேன்.
பெருசா
இப்போ பச்சை பயிறு வேக வச்சு அந்த கொர கொரன்னு அரைச்சிட்டு வெல்லம் வந்து பாகு எடுத்து வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் போட்டு கலக்கி கிண்டின்னு இருக்கேன்.
ஆ. ம். ஆ. கலக்கி கிண்டி நிற்கிறியா?
ஆ
இல்லை, சாப்பிடும்போது நல்லா இருக்குமான்னு கேட்குறேன்.
ஆ நல்லாயிருக்கும்.
ஆஹா, ஓகே ஓகே. இது
இது வந்து மாவு கலக்கி வச்சுருக்கேன்.
இது என்ன மாவு இது? அந்த இதுக்கு போண்டா போ.
இது மைதா மாவு.
ஆஹா. இப்போ உருண்டை பிடிச்சிட்டு அது உள்ளே போட்டு போட்டு சுட்டுருவீங்களா?
நானா?
ஆ. உங்கள் வாய்க்கு கம்மு ஓட்டுறாங்க. கம், உங்கள் வாய்க்கு கம்மு அது போட்டால் கம்மு அப்படி ஒட்டிக்கோ.
ஆமாம், போஸ்டர் ஓட்டுறதுக்கு கம்மு ரெடி பண்ணிக்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ, அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன்.
இப்போ இது வந்து ஆற வைக்கணும். ஆற வச்ச உடனே உருண்டை பிடிச்சி வச்சுக்கணும்.
ஆ.
உருண்டை பிடிச்சி வச்சுட்டு அதில் போட்டுட்டு எண்ணெயில் போடணும்.
அதில் போட்டுட்டு எண்ணெயில் போடணும். அப்புறம் வாயில் போடணும்.
வாயில் போடணும்.
அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்?
ம் தொல்லை தொல்லை போடணும்.
ம். இல்லை, இதுக்கு மேலே நம்ம பேசினாக்கா நம்ம மேலே போட்டுருவாங்க. ஒரு வேளை சுட்டு முடிச்சிட்ட பொழுது.
சுட்டு முடிச்சிட்டேன் பாருங்க.
ஆ.
எல்லாம் அப்போ வீடியோ எடுக்காத, இப்போ வந்து வீடியோ எடு.
நீ அப்போ சொல்லவே இல்லையே.
இந்த பக்கம்
பாருங்க, நான் சொல்லலாம். சரி சாப்பிடு, டேஸ்ட் பண்ணி பாருங்க.
டேஸ்ட் பண்ணுமா?
டேஸ்ட் பண்ணுங்க.
டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன்.
உண்மையை நான் சொல்லிடுறேங்க.
இந்தா இந்தா இந்தா
ஐயோ, சூடாகு சூடாகு.
ஃபஸ்ட்டு சாப்பிடும் போது ஒரு மாதிரியாக இருந்தது. அதுக்கப்புறம்
ஃபஸ்ட்டு பார்க்கும்போது அங்கேருந்து தட்டில் எடுத்துன்னு வந்தாங்க.
ம்
ஏதோ களிமண்ணில் ஏதோ பொம்மை தான் செய்ய போகிறாங்கன்னு நினச்சேன்.
ம்
பார்த்தா ஏதோ சாப்பிட்றதுக்கு செஞ்சு எடுத்துன்னு வந்துக்கிறாங்க.
ம்.
டேய், நல்லா இல்லை?
ஆ, நல்லா இருக்குதா?
உனக்கு?
நல்லா இல்லைனாலும் நல்லா இருக்குன்னு சொல்லு.
ஃபஸ்ட்டு ஒரு மாதிரியாக இருந்தது. இப்போ உள்ளகத்தை சாப்பிட்டா செம்ம டேஸ்ட் ஆகுது. இன்னொன்று கேட்கலாமானுங்குது. சாப்பிட்டு வாங்கிக்கிறேங்க.
ம்.
வேற யாரும் இல்லை?
உனக்குவா?
நல்லா இருக்குதுண்ணா.
ஐயோ, தண்ணி வேணுமா?
ம்.
தனியா வேணாண்ணா அப்பா, இந்த தண்ணி குத்தி தான் என் உடம்பு
தனியாக ஓணும்.
சாப்பிட்டீங்களா?
சூடாக இருக்குதுங்க.
சூடாக தான் இருக்கும்.
ஏற்கனவே அண்ணன் டேமேஜ் ஆயிடுச்சு, மேலே டேமேஜ் ஆயிடுச்சு, வெந்துச்சு.
ம் ம் ம். இப்போ இத்தனை பேர் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க, அப்போ நல்லா தான் இருக்குன்னு நினைக்கிறேன்.
நல்லா இருக்கு, நிஜமாவே நல்லா இருக்கு.
நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க. இதை வேற சாப்பிட்டீங்க.
ஆனால் என் அக்காவுடைய பக்கமும் நல்லாயிருக்கும்.
ம் ம்.
ம் கேளுங்க.
எங்க ஒருத்தனை காணோம்?
அது துண்ணுங்கிறாரு.
எங்கே காணும் கொண்டு
அவர்தான் இப்போதைக்கு லாரன்ஸ்.
யாருன்னு?
என்ன?
பருப்பு உருண்டை கொடுத்துருக்காங்க, பச்சை பயிறு உருண்டை.
பச்சை பயிறு உருண்டை.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்குது. என்ன வெள்ளம் நானாவும் போட்டு செஞ்சாங்க.
அப்படி தான் உள்ள தித்திப்பாக இருக்குது, மேலே போண்டா மாரி இருக்குது.
தித்தி போண்டா.
தித்தி போண்டா.
தித்தி போண்டா. ஓகே. என்ன மறைச்சி எடுத்துன்னு போறா?
நான் மாசி அது மாதிரியா?
என்ன அது இச்சினு வச்சுனுங்கிறா?
போண்டா எனக்கு ரெண்டு, என் பொண்டாட்டிக்கு ரெண்டு. சூப்பர்.
ஆ, இது என்ன போண்டா சொல்லு?
என்ன போண்டான்னு தெரியல.
என்னப்பா சூப்பர்ன்ற?
தத்து நோண்டித்தா.
அப்போ நீ எதுக்கு கொடுத்தாலும் துண்டுவ.
ஓகே. யாருன்னு கேட்டால் நம்பிக்கை.
நம்பிக்கை.
அவ்வளோதான்.
ஆஹா, அதுதான் கையில் இத்தினி வச்சுனுங்கிற. ம்.
நாலு ரெண்டு பேத்துக்கு நான் அவளுக்கு கொடுத்துருவேன்.
இது பச்சை பயிரில் செஞ்சுக்கிறாங்க.
ஆ.
பச்சை பயிறு வேக வச்சுட்டு அது வெல்லம் போட்டு அது போண்டமாக சுட்டுக்கிறாங்க.
உண்மையிலே ஃபஸ்ட் கிளாஸ் இருக்குதா?
உண்மையாக நல்லா தான் இருக்குது. ம். நீ மொனாடி கொடு, அப்புறம் நீ மட்டும் தூண்ட போகிற.
நான் ரெண்டு தான் துண்ணுவேன்.
ம். ஃப்ரெண்ட்ஸுங்க செய்யும் சாப்பிட சொல்லிடு.
அது மாதிரி அது.